அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு Gpay, PhonePe, Paytm பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது ஆகஸ்ட் ஒன்று முதல் புதிய விதிகள் கொண்டு வரப்பட உள்ளன. ஸோ இதை பற்றி விரிவாக நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆகஸ்ட் ஒன்று முதல் கூகுள் பே, Paytm போன்ற யூபிஐ பயன்பாடுகளில் புதிய விதிகள் அமலுக்கு வரப்போகிறது. அவை என்னென்ன என்று பார்க்கலாம். நீங்கள் PhonePe, Google Pay அல்லது Paytm போன்ற யூபிஐ பயன்பாடுகளை தொடர்ந்து பயன்படுத்தினால் ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முக்கிய மாற்றங்கள் அமலுக்கு வர உள்ளது. யூபிஐயை வேகமாகவும் பாதுகாப்பானதாகவும் நிலையானதாகவும் மாற்ற இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் வங்கிகள் மற்றும் கட்டண பயன்பாட்டுகளுக்கான ஏபிஐ புதிய பயன்பாட்டு விதிகளை அறிமுகப்படுத்துகிறது. இந்த மாற்றங்கள் யூபிஐ பயன்படுத்தும் முறையை நேரடியாக பாதிக்கலாம். புதிய யூபிஐ விதிகள் என்னென்ன? யூபிஐ பயனர்கள் ஒரு நாளில் செயலியில் தங்கள் கணக்கு இருப்பை ஐம்பது முறை மட்டுமே சரிபார்க்க முடியும். யூபிஐ அமைப்பின் பயன்படுத்துதலை கட்டுப்படுத்தவும் கணினி மெதுவாக செல்வதை தடுக்கவும் இந்த வரம்பு விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக உங்கள் மொபைல் எண் எந்த வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை ஒரு நாளைக்கு இருபத்தைந்து முறை மட்டுமே என்பதை நீங்கள் சரிபார்க்க முடியும். அடுத்ததாக யூபிஐ மூலம் சந்தா அடிப்படையிலான தானியங்கி பேமெண்டுகள் உச்ச நேரங்கள் அல்லாத நேரங்களில் மட்டுமே செயல்படுத்தப்படும். அதாவது காலை பத்து மணிக்கு முன், மதியம் ஒரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மற்றும் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு பிறகு மேற்கொள்ள முடியும். அடுத்ததாக ஒரு கட்டணம் சிக்கிக் கொண்டால் நீங்கள் இப்போது அதன் நிலையை மூன்று முறை மட்டுமே சரிபார்க்க முடியும். மேலும் ஒவ்வொரு காசோலைக்கும் இடையில் குறைந்தது தொண்ணூறு வினாடிகள் இடைவெளி இருக்கும். இந்த புதிய விதிகளின் நோக்கம் யூபிஐ சேவையகத்தில் சுமையை குறைப்பதும் அடிக்கடி ஏற்படும் செயலிழப்புகள் போன்ற சிக்கல்களை தடுப்பது ஆகும்.